பிரித்தானியாவை மார்ச் மாதத்தில் இரண்டு கடுமையான பனிப்புயல்கள் தாக்கும் என வானிலை அவதான நிலையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மெட் டெஸ்க் மற்றும் WX charts தரவுகளின்படி பனிப்புயல்கள் மிகவும் கடுமையாக சில இடங்களில் மணிக்கு 5 சென்டிமீட்டர் வரை பனி பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 3ஆம் தேதி அதிகாலை 6 மணிக்கு முதல் பனிப்புயல் யார்க்ஷயர், லேக் டிஸ்ட்ரிக்ட், லாங்ஷயர் ஆகிய பகுதிகளில் தொடங்கும். வடக்கு வேல்ஸ் மற்றும் வடக்கு இங்கிலாந்தில் சிறிய அளவில் பனி தொடரலாம். மார்ச் 4ஆம் தேதி வரை பனிப்பொழிவு நீடிக்கலாம், ஆனால் அதன் பிறகு குறையும். இரண்டாவது பனிப்புயல் மார்ச் 7 முதல் மார்ச் 8 வரை எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 7ஆம் தேதி பிரித்தானியா முழுவதும் இரண்டாவது கடுமையான பனிப்புயல் தாக்கும். மார்ச் 8ஆம் தேதியுடன் பெரும்பாலான பகுதிகளில் பனிப்பொழிவு குறையும். குறுகிய கால வானிலை முன்னறிவிப்பின்படி பிப்ரவரி 21 முதல் 25 வரை பல பகுதிகளில் மழை, பலத்த காற்று மற்றும் கடுமையான காற்றழுத்தம் இருக்கும். கடலில் பெரும் காற்று வீசும் வாய்ப்பு உள்ளது. வரும் நாட்களில் பிரித்தானியாவில் வானிலை மிகவும் மோசமாக இருக்கும் என்பதால் மக்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம் என தெரிவிக்கப்படுகிறது.